ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சுவையான பீர்க்கங்காய் தோலில் ஒரு சட்னி பண்ண போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா கம்மியான கலோரியும் அதிக நார்ச்சத்தும் உள்ள சட்னி. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லோ கலோரி ஃபுட்டாக எடுத்துக்கணும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி சட்னி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பீர்க்கங்காய் தோலில் விட்டமின் சியிலேருந்து நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதனால் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வாங்க குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதும் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. அதாவது நம்ம எவ்வளோ உளுந்து எடுத்துக்கிறோமோ அதில் பாதி கடலைப்பருப்பு எடுத்தால் போதும். காரத்துக்கு வரமிளகா, பச்சை மிளகா அவ்வளோவா டேஸ்ட்டு கொடுக்காது. அதனால் இந்த சட்னிக்கு வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயமும் ஒரு கைப்பிடி பூண்டும் தாராளமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். பீர்க்கங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுங்கிற ரெசிபி வீடியோவை நம்ம ஏற்கனவே சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோ லிங்க்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். 3 பீர்க்கங்காயோட தோலை நல்லா சீவி கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பீர்க்கங்காய் தோலையும் இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக பீர்க்கங்காயும் சேர்த்து பண்ணிங்கன்னா இன்னும் சுவையாக இருக்கும். இது என்னோடய ஸ்டைல் பீர்க்கங்காய் தோல் சட்னி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அது கூடவே கொஞ்சமாக பீர்க்கங்காயும் சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த பீர்க்கங்காய் தோலும் பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் மாதிரியே தாங்க சீக்கிரமாக வெந்துடும். மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே தெளிக்க வேணாம். பாருங்கள், பீர்க்கங்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூட துருவுன தேங்காய் பூ ஒரு சின்ன கப் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் பூ சேர்த்து அரைச்சிங்கன்னா தான் இந்த துவையல் ருசியாக இருக்கும். இன்னொரு விஷயம் சேர்த்து மறந்துடாதீங்க, புளி. நான் புளி பேஸ்ட்டாகவே 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் புளியை வந்துட்டு சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூவும் இந்த புளியும் தான் சட்னிக்கு ரொம்ப ருசி கொடுக்க போகிறது. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப மைய அரைக்க வேணாம், கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ சட்னிக்கு நம்ம எப்பயும் தாளிப்பு கொடுக்குற மாதிரியே தான் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு தாளிப்பை கொடுத்துடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. செம்மையாக இருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு துவையலை கூட நீங்கள் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் தாளிப்பு தான். எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து சட்னியில் கொட்டி மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். தேங்காவும் புளியும் நான் சொன்ன மாதிரி கட்டாயமாக இந்த சட்னி கூட சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சட்னியில் இந்த சட்னி ஒன்று. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. Bye, take care.